ரெண்டுமே இருக்குது இல்லைங்களா?
ரெண்டுமே வச்சுருக்கிறோம்.
ஓ ஓ
ஏன்னா சித்துவடையெல்லாம் நம்ம முட்டைக்காக வச்சுருக்கிறோம்.
சரிங்க.
பெருவடை, அது சேவலில் பெருவடை.
ம். ஓ, இது முட்டையெல்லாம் நீங்கள் சேல் பண்ணுவீங்க?
முட்டை சேல் பண்ணிடுறோங்க.
சரி
நம்ம மாட்டோட அந்த புல் வேஸ்ட்டு, மக்காணி, முருங்கைத்தழை, அந்த மாதிரியான இயற்கையாக அதுக்கு என்ன உணவுகளோ அதை மட்டும் நம்ம கொடுத்துட்றோம்.
சரிங்க. அதெல்லாம் போட்டுடலாம். ஓ சரி சரிங்க.
சுற்றி வலை மாதிரி போட்டு உள்ளேயே விட்டுருக்குறோங்க. எல்லாமே நம்ம நாட்டாடு தானுங்க, லோக்கல் ப்ரீடு தானுங்க.
நாட்டு ஆடுகள் தான்.
நம்ம சும்மா ஒரு பழைய ஷெட் ஒன்று கிடச்சிது, பெருசாக இன்வெஸ்ட் பண்ணாமல் சும்மா நம்ம ஒருங்கிணையும் பண்ணையத்தில் நம்ம ஆடு மாடு கோழி எல்லாமே வச்சுக்கிறதுக்காக ஆடு வச்சுக்கிறோம்.
சரி சரிங்க. ஓ ஓ ஓ சரிங்க. ஆடு மாடெல்லாம் வச்சுக்கணும். சரி சரிங்க.
இது நம்ம சும்மா ஒரு ரெண்டு மூணு குட்டிக்கு வாங்கினுங்க, அது அப்படியே ப்ரீட் ஆகி டெவலப் ஆகி டெவலப் ஆகிடுச்சுங்க.
சரிங்க. டெவலப் ஆகிடுச்சு. இது எத்தனை நாளில் எடுப்பீங்க?
இது ஒரு ஏழு நாள் ஆகுங்க.
ஏழு நாள்.
ம்,
ஏழு நாள் இதுக்குள்ளேயே தான் இருக்கும்.
ஆமாம், இந்த ஹீட் அப்படியே மெயின்டைன் ஆகும்.
ஓ ஓ ஓ.
சாப்பிட்பாரு
ஆனால் டேஸ்ட் வந்து இந்த பேரிச்சம்பழத்தோட டேஸ்ட் இருக்குது இல்லைங்களா?
பேச்சம்பழம்.
பேரிச்சம்பழம் டேஸ்ட்லேயே இருக்குது, நல்லா இனிப்பாகவும் இருக்குது, நல்லாவும் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு, ரொம்ப நல்லா இருக்குண்ணா.
ம்.